கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 9200ஆக உயர்வு. இஸ்ரேலின் எச்சரிக்கை மீறி வீடுகளில் தங்கியுள்ள லட்சக்கணக்கான மக்கள். இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 9200ஆக உயர்ந்துள்ளது. இதில் 3826 பேர் குழந்தைகள், 2405 பேர் பெண்கள். காயமடைந்தோர் எண்ணிக்கை 32,500ஆக உயர்ந்துள்ளது. மருத்துவமனைகள் பெரும்பாலும் செயலிழந்து விட்டதால் காயமடைந்தவர்கள் சிகிச்சையின்றி உயிரிழக்கும் நிகழ்வுகளும் அதிகரித்து வருகிறது. புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்த டர்க்கிஷ் மருத்துவமனை செயல்பாடுகளை நிறுத்திக் கொண்டுள்ளதால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பலர் அடுத்தடுத்து உயிரிழந்து வருகின்றனர். காசா கரையின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளை துண்டிக்கும் வகையில் மத்திய பகுதியில் உள்ள சாலையை இஸ்ரேல் கைப்பற்றி வடக்கு பகுதியை குறிவைத்து தாக்குதலை அதிகரித்துள்ளது. தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு பகுதிக்கு சாலை மூலம் வர முடியாதவாறு இஸ்ரேல் சாலையை துண்டித்துள்ளது. இஸ்ரேலின் எச்சரிக்கையை அடுத்து வடக்கு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 8 லட்சம் மக்கள் ஏற்கனவே தெற்கு பகுதியை அடைந்துவிட்டனர். ஆனால் தற்போதும் லட்சக்கணக்கான மக்கள் தங்களது வீடுகளை பூட்டிக் கொண்டு இஸ்ரேலின் வான், தரை, கடல்வழி தாக்குதல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். வடக்கு காசாவின் தெருக்கள் ஆட்கள் நடமாட்டமின்றி பேய் நகரங்களாக மாறியுள்ளதாக அல் ஜசீரா குறிப்பிட்டுள்ளது. சாலையில் கார் சென்றாலே அதனை குண்டு வீசி இஸ்ரேல் தகர்த்து வருகிறது. காசாவில் வடக்கு காசாதான் ஹமாஸின் பலம் பொருந்திய பகுதியாக பார்க்கப்படுவதால் அதனை குறிவைத்து அதிக தாக்குதல்களை நடத்தி வருகிறது இஸ்ரேல்.